TNPSC மங்கையர்களுக்கு வணக்கம். இன்றைய காணொளி வீரமாமுனிவரின் சிறப்பு பெயர்கள். வீரமாமுனிவர், வீர ஆதிய வேதியன், சுவடி தேடும் சாமியார், மலர்களின் தந்தை, தமிழ் மொழியின் தாந்தே, தமிழ் அகராதியின் தந்தை, தமிழ் உரைநடையின் தந்தை, தமிழில் முதன் முதலாக ஞானத்தை புகுத்தியவர், தமிழ் எழுத்துக்களில் முதன் முதலில் சீர்திருத்தம் செய்தவர், எல்லல் இலக்கிய வழிகாட்டி, திருமுழுக்கு பெயர் வீரமாமுனிவர், முனிவர், தெருட்குரு, திருமதுரை செந்தமிழ் தேசிகர், இஸ்மத் சந்நியாசி, CONSTANTINE BESCHI, தத்துவ போதகர் மற்றும் தொகுப்பு பணியின் வழிகாட்டி என்றெல்லாம் சிறப்பிக்கப்படுகிறார்.